தமிழகத்துல தேர்தல் முடிஞ்ச கையோட அண்ணாமலை அவர்கள் கேரளாக்கு தேர்தல் பிரச்சாரம் பண்ண போயிருக்காரு. தமிழகத்துல தமிழக மக்கள் அண்ணாமலை அவர்களுக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்களோ அதை விட டபுள் மடங்கா கேரளால அங்க இருக்கக்கூடிய மலையாளிகள் அண்ணாமலை அவர்களை பயங்கரமா வரவேற்புலாம் கொடுத்திருக்காங்க, பயங்கரமான வரவேற்புலாம் கொடுத்திருக்காங்க. அது பற்றி பார்க்க போறோம். அடுத்ததாக தாமரைக்கு ஓட்டு போட்ட ஒரே காரணத்துக்காக தமிழகத்துல ஒரு பெண்ணை அடிச்சு கொன்னு இருக்கானுங்க. நீ எப்படி தாமரைக்கு ஓட்டு போடலாம் சொல்லி சொல்லியே அடிச்சு கொன்னு இருக்கானுங்க. லிட்ரலி அடிச்சு கொன்னு இருக்கானுங்க ஒரு பெண்ணை தாமரைக்கு ஓட்டு போட்டதுக்காக. அந்த விவகாரத்தை பற்றி தெளிவா பார்த்துடலாம். அடுத்ததாக இந்த புள்ளி வச்ச கூட்டணி இருக்கு இல்லையா, இது ஆரம்பிச்ச முதல் நாள் இருந்து இப்போ வரைக்கும் சண்டை போயிட்டு தான் இருக்கு. இப்போ தேர்தல் காலகட்டம், இப்போ தேர்தல் நடக்குது, பல மாநிலங்கள்ல தேர்தல் நடந்துட்டு தான் இருக்கு. இப்போ கூட பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள சண்டையானது நடந்துட்டு தான் இருக்கு. இதுல மாட்டின் முழிக்கிறது முக்கியமான ரெண்டு தலைவர்கள். ஒருத்தர் தமிழகத்துடைய திமுக அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், இன்னொருத்தர் பாஜகவுடைய பிரச்சார பீரங்கி திரு பப்புஜி அவர்கள். இவங்க ரெண்டு பேரும் தான் பயங்கரமா மாட்டின் முழிக்கிறாங்க. அது என்ன ஏதுங்கிறத பாத்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த ஒரு வீடியோவை நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கான கண்டென்ட்டை பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு அவேர்னஸ் பதிவு ஒண்ணு இருக்கு, அதை பார்த்துட்டு நாம மற்ற விவகாரங்களை பார்க்கலாம். இங்க சைட்ல போற தயவு செய்து பாருங்க.
நான் பாஸ்கரன், எஸ்பி சைபர் கிரைம். இந்த ஃபெடெக்ஸ் கொரியர் நம்ம டிஜிபி உத்தரவுப்படி இந்த ஃபெடெக்ஸ் கொரியர் வந்து இப்போ ரொம்ப வந்து சீரியஸா இருக்கு. மக்கள்கிட்ட வந்து பீதியை வந்து அதிகமா உண்டு பண்ணுது. அது என்னன்னா, ஃபெடெக்ஸ்னு ஒரு கொரியர் சர்வீஸ், அந்த கொரியர் அந்த இது அது வந்து உண்மையான ஒரு கொரியர் சர்வீஸே நம்மகிட்ட இருக்குது. பட் இருந்தாலும் ஒரு ஃபேக்கா வந்து நாங்க தான் அந்த ஃபெடெக்ஸ் கொரியர் சர்வீஸ் வந்து பேசுறோம் சொல்லிட்டு தங்களை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு பார்சல் வந்தா மாதிரி இல்ல நீங்க யாருக்கோ பார்சல் அனுப்புனா மாதிரி அது ஒரு இல்லீகல் பார்சல் என்று சொல்லிட்டு உங்களை முதல்ல ஒரு குற்றவாளியா உங்ககிட்ட காட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ஐடி கார்டு, உங்களுடைய பேன் கார்டு, உங்களுடைய ஆதார் கார்டு தான் அதுல வந்து இருக்குதுன்னு சொல்லி உங்களை பயமுறுத்திட்டு உங்களை என்ன பண்றாங்க, நீங்க வந்து இப்ப போலீஸ்ட பேசுங்க, மும்பையோடைய இந்த அந்தாரி போலீஸ் அவங்க கிட்ட பேசுங்கன்னு சொல்லிட்டு உங்களை வந்து அவங்க கிட்ட கால் டைவர்ட் பண்ணி விடுற மாதிரி பண்றாங்க. அந்த போலீஸ் என்ன பண்றாங்க, சார் சார் நீங்க பேசுறத நான் கேள்விப்பட்டேன், நீங்க ஒன்னும் தப்பு பண்ற மாதிரி தெரியல, எதுக்கும் உங்களுடைய ஆதார் கார்டு இப்ப இதெல்லாம் வந்து டீடைல்ஸ் கொடுங்கன்னு சொல்லி உங்ககிட்ட கேட்டு உங்ககிட்டயே வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சார் இதெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது, எனக்கு சந்தேகமா இருக்கு, நான் ஆர்பிஐ கிட்ட அனுப்புறேன் இல்ல சிபிஐ கிட்ட அனுப்புறேன் சொல்லி அங்கேருந்து ஒரு கால் டைவர்ட் பண்ணி அவங்கள வந்து ஸ்கைப் மூலியமா உங்களை பேச வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா சரி சரி இந்த குற்றத்திலிருந்து உங்களை தப்பிக்க வைக்கிறதுக்கு ஏதாவது பணம் கொடுக்குறீங்களா ஏன்னா உங்ககிட்ட இருக்கிற அக்கௌண்ட் எல்லா பேலன்ஸ் தெரிஞ்சுக்கிறாங்க. அதை அப்படியே உங்ககிட்ட இருந்து மிரட்டி உங்களை இந்த போன் கால் வந்ததுல இருந்து பணம் அவங்களுக்கு போடுற வரலையும் உங்களை பீதியிலே உட்கார வைப்பாங்க. ஸ்கைப் மூலியமா நீங்க என்ன ஆக்டிவிட்டி பண்றீங்கன்றதையும் பாத்துக்கிறாங்க. சோ இது வந்து ஒரு பெரிய பீதியில இது பண்றதால இன்னைக்கு வந்து இந்த ஃபெடெக்ஸ் கொரியர்ன்ற ஒரு அஃபென்ஸ் வந்து டைட்டிலே ஃபெடெக்ஸ் கொரியர்னு ஆயிடுது. சோ ஊர்ல மக்களுக்கு பீதி இருக்குதுன்றதுனால இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை எங்க டிஜிபி டாக்டர் ஸ்ரீனிவாஸ் அவர்கள் உத்தரவின் பேர்ல இதை உங்களுக்கு எல்லாத்துக்கும் கவனத்துக்கு கொண்டு வரேன். இதை உங்களுக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச உங்க சகோதர சகோதரிகள், உங்க சூழ்நிலை இருக்கிறவங்க, உங்க சமுதாயத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இதை சொல்லுங்க. இத மாதிரி ஃபெடெக்ஸ்ன்னு வந்து உங்ககிட்ட கால் வந்ததுன்னா காலை கட் பண்ணிட்டு அடுத்த வேலையை பாருங்க. அதுக்கு செவி சாய்க்காதீங்க என்றதுதான் எங்களுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.
இத மாதிரியான ஸ்கேம்ஸ்ல இருந்து நீங்க தப்பிக்கணும்னா, இப்ப இவர் சொல்லியிருந்தார் இல்லையா, கால்ஸ் பண்ணாங்கன்னா டீடைல்ஸ் கேட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்க பயப்படாதீங்க, பதட்டமாகாதீங்க. ஃபர்ஸ்ட் உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லுங்க, ஒரு கேஸை ஃபைல் பண்ணுங்க, மத்ததை காவல்துறை பார்த்துப்பாங்க. நீங்க எந்த தப்பு பண்ணலன்னா தயவு செய்து இத மாதிரியான விஷயங்கள் பண்ணுங்க. நிறைய பேர் இது மாதிரியான ஸ்கேம்ஸ்ல மாட்டுறதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, போலீஸ் ஸ்டேஷன் படி ஏறினா நம்மளுடைய மானம் போயிடும், நாலு பேர் தப்பா பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. தயவு செய்து அது மாதிரி நினைக்கிறதுல இருந்து வெளியே வாங்க. உங்க மேல எந்த தப்பும் இல்லைன்னா நீங்க தாராளமா காவல்துறையோட உதவியை நாடலாம். நீங்க இது மாதிரிலாம் பயப்படுறீங்க பாருங்க, இதெல்லாம் தான் அவனுங்களுக்கு பிளஸ் பாயிண்டா இருக்கு. சும்மா இந்த படங்களை காட்டுற மாதிரி தான் போலீஸ் ஸ்டேஷன்ல நம்மளை நடத்துவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்க நினைக்காதீங்க. ஏதோ 2 பேர் 3 பேர் செஞ்ச தப்புனால ஒட்டுமொத்த காவல்துறையை நீங்க தப்பா நினைக்கிறது ரொம்ப ரொம்ப தவறானது. இத மாதிரியான விஷயங்களை நீங்க மாட்டினீங்கன்னா தயவு செய்து உங்க மேல தப்பு இல்லைன்னா தயவு செய்து காவல்துறையோட உதவியை நாடுங்க. அவங்க எல்லா விஷயத்தையும் பார்த்துப்பாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் போலீஸை நம்ப ஆரம்பிங்க. சரி, நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்குள்ள வரலாம். தமிழகத்துல தேர்தலானது நல்லபடியா நடந்து முடிஞ்சிருக்கு. நல்லபடியா நடந்து முடிஞ்சிருக்கு அப்படி சொல்லலாமா வேணாமான்னு தெரியல. ஏன்னா நீங்க செய்திகள்ல பார்த்திருப்பீங்க, தமிழகத்துல நடந்த தேர்தல்ல ஏகப்பட்ட குளறுபடிகள் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் தொடர்ந்து குற்றச்சாட்டுகளா வச்சுட்டு வராங்க. அது பற்றி நான் அடுத்த வீடியோல தெளிவா சொல்றேன். தமிழகத்துல இந்த நாடாளுமன்ற தேர்தல நிறைய பேர் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க. நம்முடைய அண்ணாமலர்கள் இந்த தேர்தலில் போட்டியிடவும் செஞ்சாரு. பல இன்னல்கள் இடைஞ்சல்களை தாண்டி எப்படியோ சமாளிச்சு இந்த தேர்தலை முடிச்சிட்டாரு. உங்களுக்கே நல்லாவே தெரியும், அண்ணாமலையுடைய பாத யாத்திரை காலகட்டத்துல அந்த ஒரு 6-7 மாசத்துல பாத்தீங்கன்னா அண்ணாமலர்கள் கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்காம தொடர்ந்து வேலை பார்த்துட்டே இருந்தாரு. இந்த பாத யாத்திரை முடிஞ்ச கையோட தேர்தல் வேலையை ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் என்னென்னலாம் நடந்தது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்ப தேர்தலும் முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறமாச்சு அண்ணாமலர்கள் ரெஸ்ட் எடுப்பாருன்னு பார்த்தா அதான் கிடையாது. பக்கத்து மாநிலத்துக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்காக போயிருக்காரு. ரோட் ஷோலாம் வேற பண்ணிருக்காரு. கொஞ்சம் கூட ரெஸ்டே எடுக்காம தொடர்ந்து வேலையா பார்த்துட்டு இருக்காரு. பாலக்காடுல நடந்த ரோட் ஷோல அண்ணாமலர்கள் கலந்துகிட்டாரு. கோயமார்காடுல இருந்து சத்திரபதி வரைக்கும் நடந்த அந்த ரோட் ஷோல அண்ணாமலர்கள் கலந்துகிட்டு அங்கிருந்த மக்கள் கிட்ட வாக்குலாம் சேகரிச்சிருந்தாரு. நம்ப மாட்டீங்க, அந்த ரோட் ஷோல அவ்வளோ மக்கள் வந்திருந்தாங்க. லோக்கல் பீப்புள்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கரமா வந்திருந்தாங்க. நிறைய பேர் அண்ணாமலைக்கு பயங்கரமா சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. எப்படி இங்க தமிழகத்துல அண்ணாமலர்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குமோ அதை விட டபுள் மடங்கா அங்க அவருக்கு ரெஸ்பான்ஸ் இருந்தது.
இதே மாதிரி இதுக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் கேரளாக்கு போயிருக்கும் போது கூட அங்க மேசிவ் கிரௌட் இருந்தது. அண்ணாமலை அவர்களுக்கு அவ்வளவு பேர் ஆதரவு கொடுத்திருந்தாங்க.
தலைவரே, தலைவரே. சார், நீங்க நல்ல மனம், நல்ல அறிவு, கடும் உழைப்பு மூணு இருந்தா தலைவர் சார். இந்த மூணு இருக்கு. தலைவரே, தலைவரே. What is your name? Ponnusamy, Ponnusamy.
கேரளால இருக்கக்கூடிய தேசியவாத ஊடகங்கள்ல அண்ணாமலை அவர்களை தமிழகத்திலிருந்து கேரளாக்கு அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கெஞ்சிருந்தாங்க. இதை நீங்க பார்த்திருப்பீங்க. அண்ணாமலை அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இப்போ தேசிய தலைவரா மாறிட்டு வந்துட்டு இருக்காரு. சொல்ல முடியாதுங்க, வடக்குல நடக்கக்கூடிய தேர்தலுக்கு கூட அண்ணாமலை அவர்கள் இங்கிருந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ண போனாலும் போலாம். ஏன்னா அண்ணாமலை அவர்கள் அந்த அளவு பாப்புலரா இருக்காரு, இந்திய அளவுல அந்த அளவு பாப்புலரா இருக்காரு. எல்லாரும் சொல்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் PM material தான். உண்மையிலேயே அவர் PM material தான். அதனாலதான் பாஜகவும் RSSும் அண்ணாமலை அவர்களை அப்படி செதுக்குறாங்க. உண்மையாலேயே அண்ணாமலை அவர்கள் ஒரு தவ வாழ்க்கையை தான் வாழ்றாரு. அண்ணாமலையும் மோடியும் ஒண்ணுதாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான். அடுத்து ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியான ஒரு சம்பவத்தை தான் பார்க்க போறோம். ஒரு பெண் தாமரைக்கு ஓட்டு போட்டாங்க அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்தினால சில ரவுடிகள் அந்த பெண்ணோட வீட்டுக்கு போயிட்டு, நீ எப்படி தாமரைக்கு ஓட்டு போடலாம், நீ ஏன் பானை சின்னத்துக்கு ஓட்டு போடலன்னு கேட்டு அடிச்சிருக்கானுங்க, அடிச்சு கொன்னு இருக்கானுங்க அந்த ரவுடிங்க. இதனால அந்த பெண் ஸ்பாட்லயே இறந்துட்டாங்க. இத மாதிரியான கொடூரங்கள் வெஸ்ட் பெங்கால தான் பொதுவா நடக்கும். ஆனா தமிழகத்துல இது மாதிரியான ஒரு கொடூரம் நடந்திருக்கு. அதை பார்க்கும்போதுதான் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. தாமரைக்கு ஓட்டு போட்ட ஒரே காரணத்தினால இந்த திமுக காரணங்களும் விசிக காரணங்களும் அந்த பெண்ணை அடிச்சு கொன்னு இருக்கானுங்க. இதை கொஞ்சம் பாருங்க.
கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அடுத்த பக்ரிமானியம் கிராமத்தைச் சேர்ந்தவர் ஜெயக்குமார். இவரது மனைவி கோமதி. இவர் லோக்சபா தேர்தலில் பாஜகவின் தாமரை சின்னத்திற்கு ஓட்டு போட்டதாக தெரிகிறது. இதையறிந்த அதே பகுதியைச் சேர்ந்த சிலர் கோமதி வீட்டிற்கு சென்றனர். கோமதியிடம் பானை சின்னத்திற்கு ஏன் ஓட்டு போடவில்லை என கேட்டு தகராறு செய்தனர். வாக்குவாதம் முற்றியதில் கோமதியை கும்பல் கொடூரமாக தாக்கிவிட்டு தப்பி சென்றது. இதில் படுகாயமடைந்த கோமதி ஸ்பாட்டிலேயே உயிரிழந்தார். இதில் திமுகவை சேர்ந்த அருள், அறிவுமணி, பாண்டியன், ரவி, ராஜா, கலைமணி மற்றும் தர்மராஜ் ஆகியோரை போலீசார் தேடுகின்றனர். 3 பெண்களிடம் விசாரணை நடக்கிறது. தாமரை சின்னத்திற்கு ஓட்டு போட்டதால் உயிர் போகும் வரை பெண்ணை கொடூரமாக தாக்கிய சம்பவம் அப்பகுதி மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
தாமரைக்கு ஓட்டு போட்ட ஒரே ஒரு காரணத்தினால அவனுங்க அடிச்சு கொன்னு இருக்கானுங்க. ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காம அடிச்சு கொன்னு இருக்கானுங்க.
இந்த கொடூரமான சம்பவத்துக்கு முழு பொறுப்பும் விசிகா தலைவர் திருமாவளவன் தான். ஏன்னா அவரு தான் முக்கியமான காரணமா இருக்க முடியும். ஏன்னா அவரு தானே மேடையில சொல்லியிருந்தாரு, உண்மையான விசிகா காரணா இருந்திருந்தானா ஒவ்வொருத்தனும் 10 கேசுகள் வாங்கியிருக்கணும்னு சொல்லிட்டு அவர் தானே சொல்லியிருந்தாரு. ஒரு கட்சியின் தலைவனே இப்படி எல்லாம் பேசியிருந்தா தொண்டர்கள் எப்படி இருப்பாங்க? இப்படிதான் இருப்பாங்க. பாஜகவுக்கு ஓட்டு போட்டதுனால ஒரு பெண்ணை அடிச்சு கொடூரமா கொலை பண்ணிருக்கானுங்க. இங்க இந்த திமுக அண்டா பரோட்டா வச்சு சீப்பு செந்தில்னு ஒருத்தர் திரிவான்ல, குரலற்றவரின் குரல்னு சொல்லிட்டு, அவெல்லாம் எங்க போனா? இங்க நிறைய சமூக போராளிகள் இருப்பானுங்க இல்லையா, அவனுங்களாம் எங்க போனானுங்க? பாஜகவுக்கு ஆதரவாக ஒரு ஓட்டு போட்டதுனால ஒரு பெண்ணை இப்படி அடிச்சு கொண்டு இருக்கானுங்க. இந்த விவகாரம் குறித்து எவனாச்சும் வாயை திறந்தானா? இல்ல, ஒருத்தனும் வாயை திறக்கல. ஆனா இத மாதிரியான சம்பவங்கள் வடக்குல நடந்திருந்ததுன்னா, அதுவும் பாஜக ஆளுகிற மாநிலங்கள்ல நடந்திருந்ததுன்னா இந்நேரத்துக்கு இவனுங்க என்னென்னலாம் பேசியிருப்பானுங்க, எதை மாதிரியான உருட்டுகள்லாம் உருட்டி இருப்பானுங்க. தமிழகத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இதுல அக்யூஸ்டா இருக்கிறது யாருன்னு செய்தியிலேயே விளக்கமா சொல்றாங்க. ஆனா இப்ப வரைக்கும் இவனுங்க வாயை திறக்கவே இல்லை. முக்கியமா இந்த போலீஸ் சமூக போராளிகள் ஒருத்தனும் வாயை திறக்கல. அடுத்து இந்த புள்ளி வச்ச கூட்டணிக்குள்ள நடக்கக்கூடிய கலைபரங்கள் தான் பார்க்க போறோம். இதுல சிக்கி சின்ன பின்னமா இருக்கிறது திமுக அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மற்றும் பாஜகவுடைய பிரச்சார பீரங்கி பப்புஜி அவர்கள். இங்க ஒரு நியூஸ் கார்டு ஒன்று போற, தயவு செய்து பாருங்க. உதயநிதி நிச்சயம் தண்டிக்கப்பட வேண்டும். உதயநிதி ஸ்டாலின் கருத்து தவறானது, அது அவருடைய சிந்தனை. சனாதனம் குறித்த கருத்திற்காக அவர் நிச்சயம் தண்டிக்கப்பட வேண்டும். டெங்கு, மலேரியா போன்று சனாதனமும் ஒழிக்கப்பட வேண்டும் என்ற தமிழ்நாட்டு அமைச்சர் உதயநிதியின் கருத்து குறித்து தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி, ரீசெண்டா ரேவந்த் ரெட்டி அவர்கள் ஒரு ப்ரோக்ராம்ல கலந்துக்கிட்டாரு. அதுல அந்த ஆங்கர் சனாதன தர்மம் குறித்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருந்தார் இல்லையா, இந்த சனாதன ஒழிப்பு மாநாட்டுல, அது குறித்தான கேள்விகள்லாம் கேட்டிருந்தாங்க. அதுக்குதான் நம்முடைய ரேவந்த் ரெட்டி அவர்கள் இப்படி ஒரு பதில் சொல்லியிருக்காரு. நம்மளுடைய காங்கிரஸும் திமுகவும் எப்படிப்பட்ட கூட்டணி கட்சி அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இங்க இவங்க அவ்வளோ அந்யோன்யமா இருப்பாங்க. ஆனா பிற மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்கள் திமுகவிற்கு அந்த அளவு சப்போர்ட் பண்றாங்களானா அதான் கிடையாது. பக்கத்து மாநிலம் தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் அவரு காங்கிரஸ்காரரு, அவர் பாருங்க என்ன மாதிரியான கருத்து சொல்லியிருக்காருன்னுட்டு கூட்டணி கட்சிக்குள்ளேயே திமுகவிற்கு ஆதரவு என்பது சுத்தமா கிடையாது. திமுகவிற்கும் காங்கிரஸ்க்கும் பிற மாநிலங்கள்ல இத மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப் போயிட்டு இருக்கும் பொழுது பக்கத்து மாநிலமான கேரளால இந்த காங்கிரஸ்க்கும் கம்யூனிஸ்டுக்கும் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் அது எப்படி இருக்குன்றத பாருங்க. ராகுல் காந்தியை சாடிய கேரள முதல்வர் பினராயி விஜயன், பாஜக ஏன் கேரளா முதலமைச்சரை கேள்வி கேட்கல, அட்டாக் பண்ணல, ஏன் வழக்கு பதியல, ஏன் காவல்ல எடுக்கலன்னு ராகுல் காந்திக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ராகுல் காந்தி, உங்களுக்கு முதல்ல ஒரு பேர் இருக்கு, அதுல இருந்து இன்னும் நீங்க மாறல போலன்னு நினைக்க வைக்காதீங்க, அது நல்லது இல்ல. உங்க பாட்டி இருக்காங்கல்ல, அவங்க இந்த நாட்டை மொத்தமா அடக்கி ஆண்டிருந்தப்ப அவங்க தான் எங்களை எல்லாம் 1.5 வருஷம் சிறையில அடிச்சாங்க, எமர்ஜென்சிய சொல்றாரு. அதனால சிறைனா உங்க அசோக் சௌஹான் மாதிரி ஐயோ அங்கெல்லாம் போக மாட்டேன்னு சொல்றவங்க இல்ல நாங்க, அப்புறம் கேள்வி கேட்கறது கேள்விகளை எதிர்கொள்ளாதவங்க இல்ல நாங்க அப்படிங்கிற மாதிரி நம்முடைய பப்பூஜி அவர்களை கடுமையா தாக்கியிருக்காரு பினராயி விஜயன். இதுல அவர் சொல்லியிருந்தார் இல்லையா, உங்களுக்கு ஒரு பேர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அது என்ன பேருனா பப்பூஜி தான். அந்த பப்பூஜின்ற பேரை தான் மறுபடியும் ஞாபகப்படுத்தாதீங்க, மறுபடியும் நினைக்க வைக்காதீங்க அப்படிங்கிறத பினராயி விஜயன் அவர்கள் சொல்றாரு. அதாவது நம்முடைய பப்புஜி அவர்கள் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம என்ன பண்ணிருக்காருன்னா, பாஜக ஏன் கேரள முதல்வரை கேள்வி கேட்கல, கேரளால விட இந்த கம்யூனிஸ்ட் நிர்வாகிகளை ஏன் கைது செய்யல, ஏன் அவங்கள தூக்கி உள்ள வைக்கல அப்படிங்கிற மாதிரி பாஜக கம்யூனிஸ்டுக்கு இடையே இது மாதிரியான கேள்விகள் கேட்டிருந்தாரு. அதாவது பாஜகவும் கம்யூனிஸ்டும் நண்பர்கள் மாதிரி ஒரு சித்தரிச்சு பேசியிருந்தாரு. அதுக்கு பதில் சொல்ற விதமா தான் பினராயி விஜயன் அவர்கள், உங்க பாட்டி இருக்காங்களே, உங்க பாட்டி அவங்க ஆட்சி பண்ணிட்டு இருக்கும்போது என்னென்னலாம் பண்ணியிருந்தாங்க தெரியுமா, என்னென்னலாம் செஞ்சிருந்தாங்க தெரியுமா அப்படிங்கிற வரலாற்றை சொல்லி, நாங்க சிறைக்கு போறதுக்கு ஒன்னும் பயப்பட மாட்டோம், உங்க கட்சியில ஒருத்தர் இருக்கிறாரு, ஐயோ சரியா நாங்களா போக மாட்டேன்னு சொன்னாரு, அது மாதிரிலாம் நாங்க கிடையாது அப்படிங்கிற மாதிரி பப்பூஜி அவர்களை பங்கமா கலாச்சி விட்டுருக்காங்க. அதாவது இந்த காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் மற்ற மாநிலங்கள பயங்கரமா அடிச்சுப்பாங்க, பயங்கரமா அடிச்சுப்பாங்க. கேரளால ரத்தம் வர மாதிரி அடிச்சுப்பாங்க. ஆனா தமிழகத்துல இரட்டை கதிரை மாதிரி ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தை மாதிரி அவங்க சந்தோஷமா சுத்திட்டு இருப்பாங்க, தோள் மேல கையை போட்டுட்டு பயங்கரமா சுத்திட்டு இருப்பாங்க. ஆனா மற்ற மாநிலங்கள்ல அவங்க அடிச்சுப்பாங்க, கண்ணாபின்னா அடிச்சுப்பாங்க, ரத்தம் வர அளவு அடிச்சுப்பாங்க. இங்க இருக்கக்கூடிய மக்களை ஏமாத்துறதுக்கு இங்க நாங்கெல்லாம் ஒற்றுமையா இருக்கோம், ஒன்னாதான் இருக்கோம், எங்களுக்குள்ள சண்டையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி நடிப்பாங்க. மாநிலத்துக்கு மாநிலம் இவங்களுடைய கூட்டணி இருக்கு இல்லையா, அது பயங்கர வித்தியாசமா இருக்கும். ஒவ்வொரு மாநிலத்துல ஒரு ஒரு மாதிரி இவங்க நடிச்சிட்டு இருப்பாங்க. தமிழக மக்களை இவங்க ஈஸியா ஏமாத்திடுறாங்க, தமிழக மக்கள் ஈஸியா ஏமாந்துறாங்க. ஆனா மற்ற மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய மக்கள் பாத்தீங்கன்னா பயங்கர உஷாரா இருக்காங்க. இவங்க என்னதான் டிராமா போட்டாலும் அந்த ஊர்கள்ல இருக்கக்கூடிய மக்கள் ஏமாறாதாவே இல்லை. நீ என்ன வேணாலும் சொல்லு, என்ன உருட்டு கதைகள் வேணாலும் உருட்டு, நாங்க பாஜக தான் ஓட்டு போடுவோம், நாங்க மோடி அவர்களுக்கு தான் ஓட்டு போடுவோம் சொல்லி அவங்க ஒத்த கால்ல நிக்கிறாங்க. ஆனா தமிழகத்துலதான் இவங்க இத மாதிரிலாம் டிராமா போட்டு ஏமாத்துறாங்க, மக்களும் ஏமாந்துடுறாங்க. கடைசியாக ரெண்டே ரெண்டு துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இதோட முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. லாக் ஆப் டெத், கைதி உடலில் காயம். சென்னை அருகே செவ்வாய்பேட்டை காவல் நிலையத்தில் உயிரிழந்த கைதி சாந்தகுமார் பிரேத பரிசோதனை அறிக்கை வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. சாந்தகுமாரின் 2 உள்ளங்கைகளில் இரத்த கட்டு, உடலின் பின்புறத்தில் வீக்கம். சாந்தகுமார் மரணத்திற்கு உடலில் இருந்த காயங்கள் காரணம் அல்ல, மரணம் ஏற்படும் வகையிலான காயங்கள் கைதி உடலில் இல்லை அப்படிங்கிற மாதிரி பிரேத பரிசோதனை அறிக்கையில சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் இருக்கு இல்லையா, நான் இந்த குறிப்பிட்ட இந்த ஒரு விவகாரத்துக்குள்ள நான் போக விரும்பல. ஆனா லாக்அப் டெத் குறித்து நாம கண்டிப்பா பேசி ஆகணும். திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இத மாதிரியான இறப்புகள் நிறைய நடந்திருக்கு. ஆனா அதிமுகவுடைய ஆட்சி காலகட்டத்துல நடந்த லாக்அப் டெத்லாம் இருக்கு இல்லையா, அது குறித்து மட்டும் இங்க பெருசா நிறைய பேர் பொங்குனாங்க, நிறைய திரைப்பிரபலங்களும் பொங்குனாங்க. ஆனா இப்ப அவனுங்களா எங்க போனானுங்க, எங்க இருக்கானுங்க, என்ன செய்யறானுங்கன்னே தெரியல. அதிமுகவுடைய ஆட்சி காலகட்டத்துல அது மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததுன்னா இவனுங்க என்னென்னலாம் பேசினானுங்க, அதை வச்சு திரைப்படங்கள்லாம் எடுத்தானுங்க. ஆனா இப்போ இது மாதிரி நடந்துட்டு தான் இருக்கு. இன்ஃபேக்ட் நிறையவே நடந்திருக்கு. ஆனாலும் இவனுங்க யாரும் இதை பத்தி பேசுறதே கிடையாது, வாயை திறக்கிறதே கிடையாது, அமைதியா இருக்கானுங்க. சோ இதெல்லாம் நீங்க கனெக்ட் பண்ணி பாருங்களேன். இவங்க எல்லாருமே ஒரு ப்ரொபகண்டாவை செட் பண்ணிட்டு அதுக்கேத்த மாதிரி தான் போயிட்டு இருக்காங்க. இவனுங்களுக்கு எல்லாம் மக்கள் மீது பெருசா எந்த விதமான அக்கறையும் கிடையாது, எந்த விதமான கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறதுலாம் ஒண்ணும் கிடையாது. இவனுங்களுக்கு அவங்க சப்போர்ட் பண்றவங்க ஆட்சிக்கு வரணும், அவ்வளவுதான். அதுக்காண்டி மட்டும்தான் அவங்க அப்படிலாம் போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. திமுக ஆட்சி காலகட்டத்துல என்னெல்லாம் நடந்திருக்கு அது குறித்து எவனாச்சும் ஒரு வாட்டியாச்சும் பேசியிருக்கானா? எவ்வளவு சமூக போராளிகள் இருக்கானுங்க, அவனுங்க ஏதாச்சும் பேசுறானுங்களா? இந்த சூர்யா குடும்பம் இருக்கே, கேப் மாதிரி குடும்பம், இந்த விவகாரத்தை குறித்தாச்சும் பேசியிருக்கா? இல்ல, வாயை திறக்கிறதே கிடையாது. இந்த சூர்யா இருக்கா இல்லையா, அவ அவங்க பசங்களோட எஜுகேஷனுக்காக மும்பையில போய் செட்டில் ஆயிருக்கான். இவன் தான் நியூ எஜுகேஷன் பாலிசி குறித்து தப்பு தப்பா பேசினவன், நியூ எஜுகேஷன் பாலிசி இங்க வரவே கூடாதுன்னு சொல்லி பேசினவன். அப்படி பேசினவன் தமிழகத்திலே அவன் பசங்களை படிக்க வைக்க வேண்டியது தானே, எதனால அவன் இங்க படிக்க வைக்கல? எதனால மும்பையில கொண்டு போய் படிக்க வைக்கிறான்? இவ்வளவுதான் இவனுங்களுடைய மென்டாலிட்டி. இவனுங்களுக்கு மக்கள் மீதெல்லாம் அக்கறை எல்லாம் ஒண்ணும் கிடையவே கிடையாது. முடிஞ்ச அளவு மக்களுடைய எமோஷனலை தூண்டி சம்பாதிக்க தான் பாப்பானுங்க. அப்படிதான் இவனுங்க எல்லாருமே சம்பாதிக்கிறாங்க. தயவு செய்து இந்த மாதிரியான திரை பிரபலங்கள், சமூக போராளிகள் சொல்லிட்டு ஊரை ஏமாத்துறவ இவனுங்களெல்லாம் நம்பவே நம்பாதீங்க. அடுத்ததாக இதை பாருங்க, காவி நிற லோகோ ஓர் அப்பட்டமான விதிமீறல். தேர்தல் நடந்து வரும் நேரத்தில் தூர்தர்ஷனின் லோகோ காவி நிறத்துக்கு மாற்றப்பட்டது அதிர்ச்சி அளிக்கிறது. இது அப்பட்டமான விதிமீறல். தேர்தல் ஆணையம் இதை தடுத்து நிறுத்தி மீண்டும் பழைய லோகோவை இடம்பெற செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த தூர்தர்ஷன் இருக்கு இல்லையா, கவர்மெண்ட் சேனல், அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த லோகோக்கு காவி நிற கலர் கொடுத்துருக்காங்களாமா. அதுக்கு எதிராக இவங்க இதை மாதிரியான ஒரு கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல பெருசா ஒரு ட்வீட்டும் போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன விஷயத்தை நினைவூட்ட விரும்புகிறோம். அது என்னன்னா, இதை பாருங்க, 1982ல Indian broadcaster Doordarshan tested its first colour telecast. ஓகேங்களா? அப்போ இருந்த தூர்தர்ஷனுக்கும் பாத்தீங்கன்னா இதே காவி கலர் லோகோ தான். இது ஒன்றும் புதுசா பாஜக கொண்டு வந்தது கிடையாது. 1982ல கூட தூர்தர்ஷனுடைய லோகோ காவி கலர்ல தான் இருந்திருக்கு. இந்த விஷயம் கூட தெரியாம நம்முடைய மம்தா பானர்ஜி அவர்கள் காவியை பார்த்த உடனே இப்படி பயங்கரமா பொங்கிட்டு இருக்காங்க. மேடம் ஜி, இது ஒன்றும் புதுசு கிடையாது, பழசு தான். 1982லயே பாத்தீங்கன்னா காவி கலர்ல தான் இருந்திருக்கு. ஸோ அவ்வளவுதான் கைஸ் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ பதிவு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.